அடுத்த தலைவலி ஸ்டார்ட் ஆனதே உணர்ந்த சித்தார்த் எதுக்கு எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க என்று வந்தோமா ஒன்ன பத்தி தான் பிரேக்கிங் நியூஸ் இருக்கு நாங்க உனக்கு கல்யாணம் ஆகலன்னு நீ இவ்ளோ பெரிய பையனை பெத்து வச்சிருக்க என்று கேட்கிறாள் டென்ஷனான சித்தார்த் அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல என்கிறாள் அதற்கு அவள் ஆமாப்பா நாங்க நினைச்ச மாதிரி எதுவுமே இல்ல எங்க பிள்ளை அப்பாவின்னு நினைச்சோம் ஆனா அந்த அப்பாவி பிள்ளை ஒரு குழந்தையை பெற்று வச்சிருக்கு இதுவே எங்களுக்கு தெரியல என்கிறாள் அதற்கு சித்தார்த் என்ன சொல்லி நம்ப வைப்பதென்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தான் அப்போது இருவரும் மித்திரனை பார்க்க அவர்கள்தான் தாத்தா பாட்டி என்று உணர்ந்தவன் சிரித்துக் கொண்டே அழகான மழலை மொழியில் தாத்தா பாட்டி என்று அழைக்க இருவரும் ஆச்சரியம் அடைந்தார்கள் அவன் அழைத்தது இருவருக்கும் ஏதோ ஒரு புதுவித உணர்வை கொடுத்தது அருகில் சென்று அவனை தூக்கிக் கொண்ட ஜானகி அவனிடம் செல்லும் அம்மா எங்க இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க என்று கேட்டாள் பதில் சொல்ல யோசித்துக் கொண்டிருந்தான் இதற்கு மேல் பொறுமையாக இருந்தால் நமது நிலைமை அதோ கே என்று நினைத்த சித்தார்த் அவர்கள் அருகில் வந்தான் அப்போது அவனிடம் நீ ஏதாவது பொண்ண ஏமாத்திட்டியா அவங்க இப்போ உன்னை தேடி வந்திருக்காங்களா என்று பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றாள் ஜானகி டென்ஷன் தலைக்கேற தன் கோபத்தை வேறு வழியில்லாமல் இல்லாமல் கட்டுப்படுத்திக் கொண்டு அம்மா நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க என்று நடந்த அனைத்தையும் அவர்களிடம் கூறினான் அப்போது அவனுக்கு திடீர் என்று நாம் இதுவரைக்கும் எந்த ஒரு பொண்ணையும் பார்த்ததோ தொட்டதோ கூட கிடையாது அப்புறம் எப்படி இது ஏன் பயனா இருக்க முடியும் ஆனா ஒரே ஒரு தடவை நமக்கு தெரியாம ட்ரக்ஸ் எடுத்தப்ப ஒரு பொண்ணு கூட இருந்தோம் அப்போ ஒருவேளை இவன் நம்ம பையன்தானா என்று சிறு குழப்பமும் பதற்றமும் அவனுள் தொற்றிக் கொண்டது உடனே மித்ரனை பார்த்து மித்து உன் வயசு என்ன என்று கேட்க எனக்கு ஃபோர் இயர்ஸ் பா என்றான் அப்போது ஜானகி என்னப்பா ஏன் ஒரே டென்ஷனா ஏதேதோ கேள்வியை கேட்டுட்டு இருக்க என்று கேட்க மீண்டும் எதையோ யோசித்தவன் அப்போ நீ எந்த மந்த்ல பிறந்த என்று கேட்க டிசம்பர் பா என்றான் அப்போ இவன் கண்டிப்பா நம்ம குழந்தை கிடையாது என்று நிம்மதி ஆனான் ஆனால் மித்ரன் குறை பிரசவத்தில் பிறந்தவன் என்பது அவனுக்கு தெரியாது அவன் கூறியவற்றை அவன் பெற்றோரும் நம்பினர் தந்தையில்லாத அந்த சிறுவனை கண்டு மனம் வருந்தினர் மேலும் ஒருவேளை இது பிசினஸ் எதிரிகளோட சதி வேலையாக கூட இருக்கலாம் என்று எண்ணினாள் ஜானகி பின்னர் சித்தார்த் அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன் என்றான் பின்னர் மித்ரன் பாட்டியிடம் அம்மாவை பேட் ஆன்டி கடத்திட்டாங்க அப்பா அவங்கள காப்பாத்திடுவாரு அதனால அம்மாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க என்று முன்னர் கேட்ட கேள்விக்கு இப்போது பதில் சொன்னான் உடனே ஜானகி இப்ப இந்த பையனை என்ன பண்ண போற என்று கேட்க அதற்கு சித்தார்த் அவனோட அம்மாவை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட கொடுத்துடுவேன் அதுக்கப்புறம் எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல என்றான் ஆனால் ஜானகிக்கோ இந்த பையன் எப்படி இவ்ளோ கான்பிடண்டா அப்பான்னு கூப்பிடுறா என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது பின்னர் அவர் சித்தார்த் உனக்கு நிறைய வேலை இருக்கும் அதனால இந்த பையனை நாங்க கூட்டிட்டு போறோம் அவனோட அம்மாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இவனை ஒப்படைச்சிடலாம் என்றாள் அவனுக்கும் அது சரி என்று தோன்றியதால் தலையசைத்தான் அதைக் கேட்டுக் கொண்டிருந்த மித்ரன் அப்பா என்று சொல்லிக் கொண்டு அருகில் வர மித்து இப்ப பாட்டி தாத்தா கூட வீட்டுக்கு போ நான் வேலை முடிச்சிட்டு உன்னை வந்து பாக்குறேன் இல்லைனா அம்மா வந்து கூட்டிட்டு போவாங்க என்று கனிவாக பேச அவன் பெற்றோர்கள் நம்ம பையனா அது இவ்ளோ பொறுமையா அமைதியா பேசுறா என்று அதிர்ச்சியில் உறைந்தனர் மித்ரன் அவர்களுடன் சென்றவுடன் சற்று ரிலாக்ஸாக ஃபீல் செய்கிறான் சித்தார்த் பின்னர் அவனையே அறியாமல் அவனுக்கு அனன்யாவின் ஞாபகம் வருகிறது நம்ம ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிறோம் என்று புரியாமல் தவித்தான் சித்தார்த் பின்னர் அவற்றை புறம் தள்ளிவிட்டு தன்னுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான் அப்போதுதான் பக்கத்து சிட்டியில் இருக்கும் கம்பெனி ப்ராஜெக்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பது அவனுக்கு நினைவுக்கு வந்தது அதை சால்வ் செய்ய கிளம்பினான் இரண்டு நாட்கள் தங்கி வேலையை முடிக்க வேண்டி இருந்தது அந்த இரண்டு நாட்களில் அனன்யாவோ நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தாள் சொந்த வீட்டில் கைதியாகவும் தனக்கென்று இருக்கும் ஒரே மகனை துளைத்துவிட்டு பைத்தியம் பிடித்தவளை போல உணவும் உட்கொள்ள முடியாமல் தீயில் விழுந்த புழுவை போல துடித்துக் கொண்டிருந்தாள் அவள் உடலோ மிகவும் கொண்டிருந்தது ஆனால் அந்த தாயின் பரிதவிப்பை கண்டு கொள்ள அங்கு யாரும் தயாராக இல்லை அப்போது அஞ்சலி உணவுடன் உள்ளே நுழைய அவளை கண்டு உடன் கோபம் தலைக்கேறியது ஆனால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று உணர்ந்தவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள் அப்போது அஞ்சலி உன்னை பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு இப்பவே பாதி பைத்திய மாதிரி தான் இருக்க இப்ப கூட சித்தார்த்துக்கு ஃபோன் பண்ணி உன்னை வந்து பாக்க சொல்லணும்னு தோணலல்ல நீ எங்களுக்கு தேவையானதை பண்ணிட்டா நாங்க உன்னை விட்டுடுறோம் ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிற உன்னால உன் பையனும் எங்க சாப்பிடாம சாக போறான்னு தெரியல என்று சொன்னாள் உங்கள் சந்தோஷத்துக்காக ஒரு சின்ன பையனோட உயிர பணையும் வைக்கிறீங்களே உங்களுக்குலாம் வெக்கமா இல்ல என்று கடிந்து கொண்டாள் அனன்யா அவளின் சத்தத்தை கேட்டு வந்த குணசேகரன் உன்னை ஆனா நீ நீ அதுக்கு பதிலா அவமானத்தை தான் கொடுத்த எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ நடிக்கிறியா என்று கத்தினான் உனக்கு அவனை தெரியாத மாதிரி நடிக்கிறேன்னு தெரியுது ஒழுங்கா அவனுக்கு பண்ணு காலத்துக்கும் இங்கதான் உன்னைத்தான் என்றான் எங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லைன்னு சொன்னா ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க நான் கூப்பிட்டா என்ன நான் செத்தா கூட அவன் வரமாட்டான் நீங்க என்ன காலத்துக்கும் இங்கதான் வச்சுக்க போறீங்க என்று வெறுப்புடன் சொன்னாள் அப்போது அஞ்சலி அப்பா நான் தான் அப்பவே சொன்னேன்ல சித்தார்த்து மாதிரி பெரிய எல்லாம் இவளை பாக்க கூட மாட்டாங்கன்னு சோ இவளை இங்க வச்சு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் பெட்டர் நம்ம இவளை வேற ஏதாவது பண்ணலாம் என்றாள் சரிமா என்றவன் உடனே அனன்யாவை பார்த்து எனக்கு லாபம் தர பொண்ணுதான் வேணும் உன்ன மாதிரி உதவாக்கற இங்க இருக்க தேவையில்லை அதனால அதுக்கு நஷ்ட ஈடா திவாகர கல்யாணம் பண்ணிக்கோ வசதியா வாழலாம் என்று வெக்கமே இல்லாமல் கூறினாள் அப்புறம் காணாம போன பையனை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத அப்பம் பேர் தெரியாத பிள்ளைகளால எப்பவும் அவமானம் மட்டும்தான் மிஞ்சும் சோ திவாகர கல்யாணம் பண்ண ரெடியாரு என்றார் அதற்கு அவள் என்றா டே நீ எல்லாம் ஒரு அப்பனா ஒரு அரை கிழவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்ற கழு தருத்துட்டு செத்தான சாவனை ஒழிய அந்த கிழவனை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்று கோபத்தில் வெடித்தாள் எதையும் காதில் போட்டுக் கொள்ளாத குணசேகரன் நீ என்னமோ சொல்லிக்கோ ஆனால் நாளைக்கு திவாகர மீட் பண்ண ரெடியாரு என்று ஆர்டர் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் அங்கிருந்து எப்படி தப்பிக்க போகிறாள் அனன்யா திவாகரை திருமணம் செய்ய போகிறாளா அல்லது தன் மகனை கண்டுபிடித்து லண்டனுக்கு செல்ல போகிறாளா தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் ரகசிய சிநேகிதனை தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்